வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் முப்பத்தி ஒன்றையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். மகிழ்தி மடநெஞ்சே மானுடரில் நீயும் திகழ்தி பெரும் ஜேமம் சேர்ந்தாய் இகழாதே யாரன்பேயேனும் அணிந்து உழல்வார்க்கு ஆட்பட்ட பேரன்பே இன்னும் பெருக்கு. இந்த பாடலின் பொருள், மடநெஞ்சே பிறர் எலும்பையெல்லாம் இகழாதே, அணிந்து உழல்வார்க்கு ஆட்பட்டு நலம் சேர்த்து கொண்டாய், அங்கனம் ஆட்பட்ட பேரன்பை விட்டுவிடாமல் இன்னும் பெருக்கு என்கிறார்.